எல்லோருக்கும் February மாத வாழ்த்துக்கள். இது வந்து ஒரு வேலண்டைன்ஸ் மந்த் அப்படின்னு சொல்கிறோம். காதல் வாழ்க்கை பற்றிய சுவாரஸ்யமான சில கேள்வி பதில்களை பார்ப்போம். இந்த மாதம் முடிஞ்சால் பார்க்கலாம் நிறையா. மனதுக்கு பிடிக்காத பெண்ணை வேண்டா வெறுப்பாக திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பிறகு பிடித்துவிடும். யார் யாருக்கோ அலுவலகம் மற்றும் சொந்த பந்தம் என்று விட்டு கொடுக்கிறோம் தானே. மனதுக்கு பிடிச்ச திருமணம் செஞ்சுக்கணும், லவ் மேரேஜ் அப்படிலாம் இல்லைங்க. பலருக்கு திருமணத்துக்கு பிறகு காதல் வரும். அவங்க மேலே பெரிய அபிப்பிராயம் ஒன்றும் இல்லை. ஆக சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்க செய்யும் நல்லதை ரசிக்கத் தொடங்குங்கள். ரொம்ப பிடிச்ச பெண்ணை திருமணம் செய்து இருந்தாலும் அவர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்கும் வரை உங்களை பிடிக்கும். இது மனித இயல்பு. அது வந்து அந்த பாயிண்ட் நோட் பண்ணுறீங்களான்னு. அதாவது ரொம்ப பிடிச்சவங்களை நீங்கள் திருமணம் செஞ்சிருந்தாலுமே அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம செஞ்சுட்டே இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை சுகமாக தான் இருக்கும், வாழ்க்கை போகும். அது முக்கியமான விஷயம் இல்லையா? அது மனித இயல்புன்றதை தெரிஞ்சுக்கணும். பிறர் சந்தோஷம் துக்கம் எல்லாம் புரிஞ்சு அவர்கள் வாழ்வில் அவர்கள் கண் வைத்து பார்ப்பவர்கள் எல்லாம் ரேர். அதாவது என்ன சொல்கிறேன்னா, the people who walk in others shoes, இப்படி இருக்குமோ, அவங்களுக்கு இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்குமோ என்று யோசிப்பவர்களே மிக அரிது இந்த உலகத்தில். ஸோ பெண்டாட்டி தாசன் அல்லது இவ்வளவு அடக்கமான பெண்டாட்டி என்று யார் என்ன சொன்னால் என்ன, துணையிடம் சரணாகதி ஓகே தான் சொல்கிறேன். துணை கிட்ட வந்து அவங்க சொல்கிறத அனுசரித்து போகிறது. இயல்பாய் அமைதியாய் இருந்து நமக்கு கிடைத்ததை கொண்டு கோயில் கட்டி வாழணும். அதற்கு மேலும் பிரச்சனைகள் வந்தால் அவை விதிக்கப்பட்டவை. இப்போதைக்கு அந்த பெண்ணை 5 வருடமாவது சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். Later it will become habitual. நிறைய காதலிக்கவும், அவங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு கூட்டி செல்லுங்கள். அவர்களுக்கு நிறைய துணிமணி, பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வாங்கி கொடுங்கள். சீக்கிரம் மழலை செல்வம் பெற்றுக்கொள்ளுங்கள். நிறைய கொஞ்சி கெஞ்சி விஞ்சி மிஞ்சி துஞ்சுங்கள். கவிதை எழுதுபவள் என்பதால் இந்த நடை இருக்குது. நிறையா கொஞ்சி கெஞ்சி விஞ்சி மிஞ்சி துஞ்சுங்கள். இவ்வளவு பெரிய பிரபஞ்சம், இவ்வளவு மக்கள் தொகையில் ஒருத்தியை நமக்கு கொடுத்துருக்கு தானே பிரபஞ்சம். அவள் எவ்வளோ ஸ்பெஷல். வாழ்க்கையை கொண்டாடுங்கள். நீங்கள் ஒரு 90s kids அல்லது 2K கிட்டாக இருந்தால் அட்வைஸ் இல்லை, suggestion. Love your partner like none other. Till end of time your partner is most special. Never ever degrade her and respect her views and love. She is the chosen one by destiny. Love is the greatest bond between any two humans. Thank you. நன்றி.